நமக்கு போட்டியாளர் யாருங்க? நாம தாங்க. நாம தான் நமக்கு போட்டியாளர் அப்படின்றத நம்ம வந்து உணரணுங்க. நம்ம போட்டியாளர், அதாவது நமக்கு இருந்து அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு கவனம் செலுத்த வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா நமக்குள்ள ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்கு, தனித்தன்மை இருக்கு அப்படின்றத நம்பணும். நம்ம அந்த போட்டியாளர்களை பார்த்து அவங்களே மாதிரி நடந்தோம்னா நம்மளுடைய தனித்தன்மையை இழந்துருவோம். மேலும் நம்ம அவங்களுடைய ஒரு ஜெராக்ஸ் ஆகி மாறிடுவோம். அதனால நமக்கு போட்டியாளர் யார் அப்படின்னா நம்ம தான் அப்படின்றத உணர்ந்துக்கணும். நம்மளுடைய தனித்தன்மையை புரிஞ்சுக்கணும். சில விஷயங்கள் வந்து நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கும், சில விஷயங்கள் நம்ம கட்டுப்பாட்டை மீறி தான் இருக்கும். நம்ம கட்டுப்பாட்டுக்குள் நடந்த விஷயத்த சிறப்பாக செய்யணும். நம்மளால கட்டுப்பாட்டை மீறிய விஷயங்களை வந்து நம்ம சரி செய்யறதுக்காக நேரத்தை விரயம் செய்யக்கூடாது. நம்ம கட்டுப்பாட்டுக்குள் உள்ள விஷயங்களை சிறப்பாக செய்து நம்ம முன்னேறலாமே. மேலும் நம்ம சிறப்பாக செய்ய செய்ய மெருகு ஏற ஏற நம்ம செயல்களிலும் சிறப்பு ஏற்படும், வெற்றியும் நிச்சயம் கிடைக்கும் தானே. நன்றி, வணக்கம்.